Hi friends, welcome to our channel. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வந்த பிறகு ஃபஸ்ட் டைம் எனக்கு நண்டு கிடச்சிருக்கு. நண்டு நாங்கள் எங்களை வீட்டு பக்கத்தில் உள்ள எல்லா மீன் கடையிலையும் நண்டு தேடினோம், கிட்டலை. அப்போ நண்டு கிட்டத ஒரே இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களை வீட்டு பக்கம் தான், ரொம்ப பக்கம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான். வெட்டுமணின்னு சொல்லுவோம். சர்ச் இருக்குது, வெட்டுமணி சர்ச்சு பக்கத்தில் மீன் கடை. அதில் எப்பவும் நண்டு கிட்டு, அது அங்கே தான் கிட்டு. அப்போ இன்னும் ஃப்ரெஷ்ஷாக கிட்டு.
ஃப்ரெஷ் நண்டு.
இன்னும் நாங்கள் அங்கே போயிருந்தோம், சர்ச்சுக்கு போனோம். அப்போ நண்டு இருக்கான்னு பார்க்க போனப்போ எங்களுக்கு நண்டு கிட்டுச்சு. நல்ல பெரிய நண்டு. காட்டுதே எப்படி இருக்குன்னா, இதுதான் நண்டு. காணல. நல்ல பெரிய நண்டு. கால் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த கால் ஒவ்வொன்றும் கடிச்சதுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான பல் வேணும். ஸ்ட்ராங் இல்லாத பல் வச்சு இது ஒன்றும் கடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய நண்டு. இங்கே இருக்குதா இருக்குது, இந்த இருக்குது. இது நண்டு வந்து எடுத்தேன்ப்பா. நண்டு வந்து கழுவி கொஞ்சம் கழுவி இதை பாதி அனுப்பளவு நண்டு இந்த வீடியோ எடுக்கிற ஞாபகம் வந்து அப்போ இதை பாதி கழுவி வச்சுருக்கீங்க. இங்கே இனி கழுவக்கு இருக்குது. இது விலை கேட்டால் நண்டுக்கு எப்போவுமே பயங்கர ரேட் அதிகம். அஞ்சு நண்டு ஃபஸ்ட்டு எத்தனை ரூபா சொல்லி சினிமா இருந்து 750? 5 நண்டுக்கு வந்து 750 ரூபா சொல்லியிருந்தேன். அப்போ நாங்கள் வேண்டாம் 500 ரூபாய்க்கு தர சொன்னோம். முதல்ல எப்போ மீன் வாங்கும்பா ஒரு ட்ரிக் என்ன தெரியுமா, நம்ம முதல்ல ரேட்டு கம்மியாக சொல்லிட்டு தரலன்னு சொன்னால் திருப்பி நடந்து வரணும். நடந்து வரும்போது அவைய பின்ன நம்மளை பேக்கிலேருந்து கூப்பிடணும், வாங்க வாங்க தரலான்னு. அதாக்கும் ட்ரிக்கு. மீன் கடையில் மீன் வாங்குத ட்ரிக்கு. அப்படிதாங்க திருப்பி நடந்து வந்துட்டு இருந்தப்போ கூப்பிட்டணும் 500 ரூபாய்க்கு தரலான்னு. அப்படி எங்களுக்கு இந்த 5 நண்டு 500 ரூபா.
எന്റെ ഫ്രണ്ടിൽ രണ്ട് വാങ്ങുന്നുണ്ട്. എന്റെ കയ്യിൽ അത്രയും.
கயிறு அத்தனை உண்டு, அதுபோல் வண்ணம் உண்டு. அப்போ ஒரு நண்டுக்கு விலை 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த நண்டு கடிச்சக்கு வேண்டி நல்ல பல் வேணும். அவ்வளோ பெருசாக இருக்குது. 2 பல் நல்ல வலுதாக இருக்குது இப்போது. இந்த நண்டு உண்டு இல்லை, நண்டு நம்ம சின்ன உள்ளி எல்லாம் போட்டு தோரம் வச்சா நல்லா சூப்பராக இருக்கும். இஞ்சி எல்லாம் போட்டு, இஞ்சி தேங்காய் எல்லாம் போட்டு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் தான் இங்கே வந்து அப்புறம் நண்டு சாப்பிட போகிறேன்.
വലിയ சொல்லிடுறான்.
மொத்தம் கழுவி எடுக்கும்போது இவ்வளோ கிடச்சி 500 ரூபாய்க்கு. 500 ரூபாய்க்கு நஷ்டம் இல்லை, நஷ்டம் இல்லைப்பா. இது பெரிய நண்டு.
இப்போ நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. நமக்கு இனி இதை வச்சக்கு வேண்டி ஸ்டார்ட் செய்யலாம் குக் பண்ணக்கு. சின்ன உள்ளி தேவையான அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன உள்ளி போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு நான் இப்போ சின்ன உள்ளி தான் எடுத்திருக்கேன், பெரிய உள்ளியும் எடுக்கலாம். அடுத்து தக்காளி, அடுத்து இஞ்சி சின்னதாக கட் பண்ணது, வெளுத்துள்ளி, அடுத்து தேங்காய், பின்ன பச்சை மிளகு. பின்ன நமக்கு கடு வறுக்க கடு வேணும், ஜீரகம் எல்லாம் வேணும். நமக்கு தோரனுக்கு அரைக்கிறது போல் அரைச்சி வந்து எடுக்கணும் இது எல்லாத்தையும். அப்போ நமக்கு ஸ்டார்ட் செய்யலாம். தேவையான அளவு கறிவேப்பிலை வேணும். கறிவேப்பிலை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கொடுக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு கொடுக்கலாம், கொஞ்சம் ஜீரகம். ஜீரகம் வேண்டாதவங்க போடண்டா. இனி கட் பண்ணி வச்சுருக்கிறதா சின்ன உள்ளியை போட்டு கொடுக்கலாம். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். தேவையான அளவு உப்பு போட்டு கொடுக்கலாம். போதும். இப்போ நமக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு கொடுக்கலாம். இப்போ நான் கார்லிக் ஒன்று ஜிஞ்சர் தான் போடுதேன் இப்போ ஃபஸ்ட்டு. இனி நமக்கு கார்லிக் கூட போட்டு கொடுக்கலாம். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ நமக்கு தக்காளியே போட்டு கொடுக்கலாம். தக்காளி வந்து நான் பேஸ்ட்டாக தான் போடுறேன். பேஸ்ட்டாக போட விருப்பம் இல்லாதவே எல்லாத்தையும் போடுங்க. நம்மளை தக்காளி நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த சமயம் நமக்கு நண்டு போட்டு கொடுக்கலாம். வெள்ளம் விடாதீங்கன்னு கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் போல் தண்ணி விட்டு கொடுப்போம். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி இதை வந்து மூடி வச்சு கொடுக்கலாம். நல்லா ஒன்று குக் ஆகட்டு. இப்போ நம்மளை நண்டு நல்லா ஒன்று வெந்திருக்கு. இப்போ நமக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கொடுக்கலாம். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ நமக்கு தேங்காய் போட்டு கொடுக்கலாம். இதில் நான் தேங்காய், பச்சை மிளகு, ஜீரகம் வச்சு சதைச்சி வச்சுருக்கேன். இதையும் நமக்கு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நான் மிளகு பொடி போடல, காரணம் நான் பச்சை மிளகு நிறைய அரைச்சேன். அப்போ அது மதி, அது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது.
இனி மசாலாக்கு ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நமக்கு வந்து மூடி வச்சு கொடுக்கலாம். அடைச்சி வச்சு கொடுங்க. இப்போ நம்மளை நண்டு சூப்பராக ரெடி ஆச்சு. இனி நம்ம கடைசி என்ன போட்டு கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை இதில் போட்டு கொடுக்கணும். போட்டு கொடுத்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொண்டு என்ன செய்ய ஸ்டவ் ஆஃப் பண்ணி அடைச்சி வைக்கணும். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நம்ம கறிவேப்பிலை போட்டாச்சா, இனி நமக்கு மிக்ஸ் செய்து ஒன்று அடைச்சி வச்சு கொடுக்கலாம். அதோட நம்மள நண்டு கறி ரெடி ஆயிடுச்சு, தோரன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த எனக்கு டின்னருக்கு வந்து நண்டு என்ன சொல்ல, நண்டு தோரனும் சோறும் வச்ச போகிறேன். சோறு தான் இப்போ அடுப்பில் இருக்குது, எனக்கு வெந்துட்டுருக்கு. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை பை.